எக்ஸலண்ட். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PEAS, அதாவது ப்ரெடிக்ஷன் எனேபிள்டு அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் அப்படின்ற அப்ளிகேஷனை ஸோ நிறைய சேஞ்சஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, ஸோ இது யாருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, the world's most advanced prediction enabled astrology software. So இதுக்குள்ளார நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பர்த் சார்ட் வந்து எடுத்துக்கலாம், புக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம், சிங்கிள் பேஜ் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. முக்கியமான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னா ப்ரெடிக்ஷன். ஸோ நம்ம கேள்வி கேட்டு அங்கே பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். சரி வாங்க. ஸோ முதல்ல என்ன பண்ணணும்னா, நீங்கள் க்ரியேட் ஃப்ரீ அக்கௌண்ட் இந்த பட்டனை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ இங்கே என்ன பண்ணணும், பேர், மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பர் அப்படிங்கிறது தான் என்னவா ஆகும் அப்படின்னா உங்களுடைய லாகின்னுடைய யூசர் நேமாக மாறும். ஸோ அதனால் உங்களுடைய mobile name, email address, email அட்ரஸில் என்ன ஆகும்னா உங்களுடைய க்ரெடென்ஷியல் டீட்டெயிலாம் வந்துடும். எப்போனாலும் பார்த்து நீங்கள் மறுபடியும் ரீலாகின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு க்ரியேட் அக்கௌண்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆகிடும். சரி, இப்போது நான் ஏற்கனவே லாகின் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது லாகின் எப்படி பண்ண போகிறோம்? ஸோ ஹோம் பேஜிலேருந்து லாகின் பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னம்னா லாகின் வருது. ஸோ இப்போ என்னுடைய யூசர் நேமை நான் போடுறேன், பாஸ்வேர்டு கொடுக்குறேன், லாகின். ஸோ லாகின்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் டேஷ்போர்டு. ஸோ இதில் என்னென்னா ஹோரோஸ்கோப்ஸ் எல்லாமே நமக்கு பார்க்கலாம். இதுக்கு முன்னால் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோமோ அது இங்கே நமக்கு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆட் நியூன்னு கொடுத்தோம் அப்படின்னா புது ஹோரோஸ்கோப் நம்ம போட்டுக்கலாம். ஸோ டீட்டெயில் கொடுத்துக்கலாம். ஸோ யாரோட யாருடைய ஹோரோஸ்கோப் அது, தென் என்ன ஜெண்டர், அவங்க வந்து மேலா ஃபீமேலா, அதுக்கப்புறம் என்ன date and time of birth, so என்ன பிளேஸ் ஆஃப் பர்த்துன்றதை கொடுத்துட்டு முதல்ல சேவ் பண்ணிக்கணும். சேவ் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி லிஸ்ட்டு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா வியூ அப்படின்னு இருக்குது. இந்த வியூவை கிளிக் பண்ணோம் அப்படின்னம்னா ஸோ நமக்கு டீட்டெயில் வரும். ஸோ இந்த பேஜுக்குள்ளார தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் வருது. இதில் பார்த்தீங்கன்னா டேப்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இங்கே horoscope, ask a question, facts, கிரகஸ்புடம். So இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பாகைகள் எல்லாமே இருக்குது. தசாபுக்தி, அஷ்டவர்க்க பரல்கள், ப்ரெடிக்ஷன்ஸ். ஸோ யோகாஸ், அதாவது ஒரு ராசி கட்டம் இருக்குது அப்படின்னா இதில் என்னென்ன யோகங்கள் இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம இங்கே இதை வந்து பார்த்துக்க முடியும். சரி, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹோரோஸ்கோப் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆறு கட்டங்கள் இங்கே இருக்குது. ராசி, நவாம்சம், ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு கட்டங்கள் இருக்குது. ஹோரா இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை பார்த்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக இதில் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம யாரை டார்கெட் பண்ணுறோம் அப்படின்னா புதுசாக கற்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்க நம்மளுடைய முக்கியமான டார்கெட். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம ஏதாவது ஃபியூச்சர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ப்ரெடிக்ஷன் எனேபிள்டு அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர். ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கடல் அப்படிம்பாங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி பண்ண முடியாது, அதுக்கு ஒரு டைம் ஆகும். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் நம்ம புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணி படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த ஆரம்ப காலத்தில். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஸோ இது லக்னம் இருக்கிறது முதல் பாவம், இது ரெண்டாவது பாவம், இந்த மாதிரி பாவங்கள் இருக்குது. ஸோ இதில் கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்போ இந்த கிரகத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ சந்திரன் அப்படிங்கிற கிரகத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுன்னா, நான் ஜஸ்ட் இந்த சந்திரன் மேலே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணேன்னா இந்த டீட்டெயில் வந்துடும். ஸோ இப்போ சந்திரன் இப்போ எத் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அந்த நட்சத்திரத்தினுடைய யார் வந்து லார்டு யார், நட்சத்திர லார்டு யார். அப்போ அஸ்வினி ரெண்டாவது பாதத்தில் இருக்குது, கேதுனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. இப்போ சந்திரன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பகை வீட்டில் இருக்குது. அது பரிவர்த்தனை ஆயிருக்கு, செவ்வாயோட பரிவர்த்தனை ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பொதுவான அம்சங்கள். இப்போ சந்திரனுடைய பொதுவான அம்சங்கள் என்னென்னா புகழ், கற்பனை, சலன புக்தி, இந்த மாதிரி அதனுடைய பொதுவான அம்சங்கள். சந்திரன் சார்ந்த தொழில்கள் என்ன மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னா நம்ம அதை இங்கே ரெஃபரன்ஸ் பண்ணிக்கலாம். சந்திரனுடைய காரகத்துவங்கள், சந்திரன் யார் யாரையெல்லாம் குறிக்குது அப்படின்னா தாய், மாமியார், மனம், திரவப்பொருள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம பார்த்துக்கலாம். குணாதிசயங்கள். ஸோ சந்திரன் என்னென்ன மாதிரியான குணாதிசயத்தை குறிக்குது. ஸோ குட்டை வடிவத்தை குறிக்குது, பெண்பாலை குறிக்குது, சாத்வீகத்தை குறிக்குது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இது எது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகும்னா, திரும்ப திரும்ப இதை எடுத்து பார்க்கும்போது, படிச்சுட்டு இருக்கிறவங்க திரும்ப திரும்ப பார்க்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக அதில் மனப்பாடம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, first. So இதில் எந்த கிரகத்தை வேணாலும் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். அதனுடைய எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது, அது எந்த நட்பு ராசியில் நிற்கிதா, எங்கே நிற்கிது, எல்லா டீட்டெயிலும் நம்ம அடிக்கடி ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது இப்போ இந்த பாவம் இருக்குது, இது எத்தனாவது பாவம்? ஸோ இங்கேருந்து ஏழாவது பாவம். இந்த ஏழாவது பாவத்துக்கு என்னென்ன டீட்டெயில் அப்படிங்கிறத நான் இதை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மகர ராசி ஏழாம் வீடு. ஏழாம் வீடு எந்தெந்த ஆதிபத்தியத்தை குறிக்குது? ஸோ மனைவி, காமம், தலை, சூதுகள், ஆபரணம், வியாபாரம், சௌக்கியம், இந்த மாதிரி எது எதெல்லாம் குறிக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த ராசி என்னென்னத்தை குறிக்குது, என்ன ராசி மகர ராசிங்கிறத என்னென்ன விஷயத்தை குறிக்குது. மகர ராசிங்கிறத ஆற்றங்கரையை குறிக்குது, தேசம் பாஞ்சாலத்தை குறிக்குது, பலம் பெறும் காலம் இரவு நேரத்தில் பலம் பெறும், இந்த மாதிரி அதனுடைய டீட்டெயில் ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது ஒவ்வொரு முறையும் நம்ம புக்கை எடுத்து பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ எப்போ வேணாலும் இதை எடுத்து பார்த்துக்கலாம். குறிப்பாக இந்த விஷயம் இந்த ராசி கட்டத்தில் தான் வேலை செய்யும். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ஸ். ஸோ இந்த ஜாதகத்தினுடைய ராசி என்ன, லக்னம் என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே இங்கே இருக்குது. அடுத்தது கிரக ஸ்புடம்.
ஸோ எந்தெந்த கிரகங்கள் எந்த பாகையில் இருக்குது, ஸோ அந்த கம்ப்ளீட் டீட்டெயில், எந்த ந நட்சத்திரம், பாதம், நட்சத்திர அதிபதி யார், அது எந்த ராசியில் இருக்குது, ராசியில் எத்தனாவது பாகையில் இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம இங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது தசா புக்தி இங்கே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது தசா புக்தி அந்தரம் வேணும்னா இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய அந்தர தசாலாம் பார்த்துக்கலாம். ஸோ செவ்வாய் புக்தியில், ஸோ இப்போ கேது தசையில் செவ்வாய் புத்தியில் அதுக்குள்ளார என்னென்ன அந்தர தசையில் என்னென்ன பீரியடில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக இதில் தெரிஞ்சுக்கலாம். தென் அஷ்டக வர்க்க பரல்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ சூரியன் இன்னைக்கு எந்த கட்டத்தில் இருக்குது, கோச்சார நிலைமைப்படி எந்த கட்டத்தில் இருக்குன்றது ஹைலைட் ஆகிடும். அப்போது இதை பார்த்த உடனே நம்ம இவருக்கு எந்தெந்த விஷயங்கள் ஹையாக நடக்கும், எது எது நடக்க வாய்ப்பு இருக்குது, எது எதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதை ஈஸியாக கோச்சாரத்துப்படி நம்ம கணிக்க முடியும். ஸோ இது அஷ்டக வர்க்க பலன்கள். அடுத்தது ப்ரெடிக்ஷன்ஸ். ப்ரெடிக்ஷன்ஸ்ன்றது யோகாஸ். அதாவது இப்போது கடக லக்னம், கடக லக்னத்தில் பிறந்தவங்க நார்மலாக எப்படி இருப்பாங்க அதை பற்றி டீட்டெயில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன யோகங்கள் இருக்குது. இப்போ சாங்கிய ஆர் கேதார யோகம், சகல கிரகங்களும் நான்கு ராசிகளில் அமைந்திருப்பது. அப்போது இந்த யோகத்தில் இருக்கிறவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த லெஃப்ட் சைடில் இது இருந்துக்கிட்டே இருக்கும், நான் ரைட் சைடில் இது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேம துரும யோகம், சந்திரனுக்கு இரண்டாம் இல்லத்திலும் பன்னிரெண்டாம் இல்லத்திலும் சூரியனை தவிர்த்து வேற எந்த கிரகமும் இல்லாது. இப்போ சந்திரன் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் அடுத்தது எம்டி, இதுக்கு முன்னால் ராகு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ராகு கேதுன்றது நிழல் கிரகங்கள், அது ஒரு பாயிண்ட்டு தான். ஸோ அது கிரகங்கள் இல்லை. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா சந்திரனுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எந்த கிரகமும் இல்லை. அப்போது சந்திரனுக்கு இரண்டாம் இல்லத்திலும் பன்னெண்டாம் இல்லத்திலும் சூரியனை தவிர்த்து வேறு எந்த கிரகமும் இல்லாது இருப்பது. இந்த மாதிரி இருந்தால் அவங்க எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றது இங்கே இருக்கும். அடுத்தது சூரியன் ஒன்றாம் வீட்டில், சூரியன் இப்போ எங்கே இருக்குது? ஒன்றாவது வீட்டில் இருக்குது. அப்படி இருந்தால் என்னெல்லாம் நடக்கும்? சூரியன் சந்திரன் பத்தாவது வீட்டில், இங்கிருந்து பத்தாவது வீட்டில் சந்திரன் இருக்குது, அப்போ எப்படி இருக்கும்? செவ்வாய் ஒன்றாவது வீட்டில் இருக்குது, அப்போ எப்படி இருக்கும்? ஸோ அப்போது இந்த மாதிரி விஷயங்களை திரும்ப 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 பார்க்கும்போது அப்போ நம்ம ஃப்யூச்சரில் இந்த கட்டத்தை பார்க்கும்போதே நமக்கு என்ன ஆகும், உடனே இதை பார்த்தோன்னே அந்த யோகங்கள் ஞாபகம் வரும், இவர் இப்படி தான் இருப்பாருன்றதை நம்மளால் ஈஸியாக கணிக்க முடியும். அடுத்தது பிரிண்ட் அவுட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிங்கிள் பேஜு மேரேஜ் வாண்டடுக்கு வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் ஸோ அவருடைய வேலை என்ன, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அவர் என்ன தொழில் பண்ணுறாரு, எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அந்த டீட்டெயிலாக நம்ம வந்து இங்கே எடிட் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் சார்ட் இன்ஃபோன்னு இருக்குது. ஸோ இங்கே நம்ம டீட்டெயிலை நம்ம வந்து ஃபீட் பண்ணிக்க முடியும்.
ஸோ ஃபீட் பண்ணிவிட்டு நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இதில் மேரேஜ் வாண்டட் சார்ட்டு, அடுத்தது ஃபுல் புக்கு நூற்றுக்கணக்கான பேஜ் இருக்கும். இதுவும் புக்கும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, ரைட்டு. ஸோ இதில் முக்கியமான விஷயம் ப்ரெடிக்ஷன் எனேபிள்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆஸ்க் ஏ கொஷின். ஸோ இங்கே நம்ம கேள்வி கேட்கலாம். ஸோ கேள்வி கேட்குறது பார்த்தீங்கன்னா இங்கே த Tamil லையும் டைப் அடிக்கலாம், இல்லை இங்கிலீஷ்லேயும் டைப் அடிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவுட்புட் எப்படி வேணும், அவுட்புட் Tamil இல் வேணுமா இங்கிலீஷில் வேணுமான்றதையும் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ Tamil இல் இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, what will be the business profession for this person, இவருக்கு எந்த பெஸ்ட் பிஸ்னஸ் ப்ரொஃபஷன், இவருக்கு எது பெஸ்ட்டான பிஸ்னஸ் ப்ரொஃபஷன் அப்படின்னு நான் கேட்குறேன். ஸோ இப்போது கெட் ஆன்சர். ஸோ இனிஷியல் டைமில் ஒரு ஜ நம்ம ஹோரோஸ்கோப் பார்க்கும்போது லேர்ன் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எதை எப்படி மே மேனேஜ் பண்ணணும், என்ன பண்ணணும் ஒன்றுமே புரியாது. அப்போது இந்த கேள்வி கேட்டு நம்ம பதிலை எடுத்து எடுத்து பார்க்கும்போது எப்படியெல்லாம் நம்ம எதை எதையெல்லாம் கணிச்சு நம்ம வந்து முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஜாதகருக்கு சிறந்த தொழில் வாய்ப்புகள் பற்றி விளக்குவோம். ஜாதகர் கடக லக்னத்தில் மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். தற்போது சந்திரன் மகாதசையில் புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டில் சந்திரன் குரு இணைந்து அமல யோகம் உருவாகியுள்ளது. சந்திரன் லக்னாதிபதி என்பதால் இது மிகவும் சிறப்பான யோகம். சந்திரனின் ஷட்பலம் எட்டு புள்ளி மூணு மூணு ரெண்டு ரூபாய்கள். ஸ்தான பலம் அதிகமாக இருப்பது இதற்கு முக்கிய காரணம். ஆனால் பால அவஸ்தையில் இருப்பதால் சந்திரனின் பலன்கள் முழுமையாக கிடைக்க சற்று தாமதம் ஆகும். பத்தாம் வீட்டில் குருவும் சேர்ந்து அமர்ந்திருப்பதால் ராஜயோகம் உண்டாகி இருக்கிறது. குருவின் சட்பலம் ஆறு புள்ளி ஒம்பது ஏழு ரூபாய்கள். ஸ்தான பலம் அதிகமாக இருப்பது இதற்கு முக்கிய காரணம். மேலும் குரு பால அவஸ்தையில் இருப்பதால் அதன் முழு பலன்கள் உடனடியாக கிடைக்காது. தற்போதைய புதன் புக்தி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து வரை நீடிக்கும். புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரனுடன் இணைந்து அமர்ந்திருக்கிறது. இந்த மாதிரி என்னென்ன காம்பினேஷனை எப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணும் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. அடுத்தது லக்னாதிபதி சந்திரன் பத்தாம் வீட்டில் இருப்பதால் சுய தொழில் சிறப்பாக இருக்கும். மகா பரிவர்த்தனை யோகம் இருப்பதாலும் சுய தொழிலே சிறந்தது. ஸோ இந்த மாதிரி இவருக்கு என்னென்ன விஷயங்களில் எப்படி இருக்கும், எப்படி அனலைஸ் பண்ணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் இங்கே இருக்கும். இதை வச்சு நம்ம கற்றுக்கலாம். இல்லை இதையே நம்ம வந்து நம்மளுடைய யார் நமக்கு கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு இதை நம்ம மாடிஃபை பண்ணி அனுப்பலாம். இல்லை அப்படியே அனுப்புறதுனால அனுப்பலாம். சரி, இப்போது இங்கிலீஷில் இது பண்ணோம், இங்கிலீஷில் கேள்வி கேட்டோம். இப்போ Tamil இல் ஒரு கேள்வி கேட்போம். எப்போது திருமணம் நடக்கும்?
ஸோ கெட் ஆன்சர் கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி Tamil இல் டைப் அடிக்கணும்னா கூகுள் இன்புட் டூல்ஸ் இருக்குது. அந்த இன்புட் டூல்ஸை நீங்கள் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நம்ம அங்கேயே டைம் டைப் அடிச்சிக்கலாம். ஸோ திருமணம் எப்போது நடக்கும் என்பது குறித்த உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் வீடு மகர ராசியில் சனியால் ஆளப்படுகிறது. சனி பலம் குறைவாக அஞ்சு புள்ளி ஏழு ஏழு சர்பல ரூபாய்கள் மட்டுமே பெற்றுள்ளது. இதன் முக்கிய பலம் ஸ்தான பலம். சனி குமார அவஸ்தையில் ஐம்பது சதம் பலம் இருப்பதால் திருமணம் தாமதமாகும் வாய்ப்புள்ளது. இந்த மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து நம்ம எடுத்துக்கலாம், அனலைஸ் பண்ணலாம். ஸோ இதில் எந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஆரம்ப காலத்தில் எப்படிலாம் அனலைஸ் பண்ணணும், எப்படி ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது நம்ம இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஸோ ஹோரோஸ்கோப் பார்த்துக்கலாம். இதில் வேறு என்னென்ன இதில் விஷயங்கள் நமக்கு இருக்குது அப்படின்னா மேரேஜ் மேட்சிங். ஸோ ரெண்டு ஜாதகத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். யார் பையன் ஜாதகம் பொண்ணு ஜாதகத்தை செலக்ட் பண்ணி ரெஃப்ரெஷ் கொடுத்தோம் அப்படின்னோம்னா நமக்கு மேட்சிங் பண்ணிக்கலாம். நம்ம ஜாதகத்தை ஃபீட் பண்ணிக்கணும். ஸோ ஹோரோஸ்கோப்பில் போய் ஃபீட் பண்ணிவிட்டு வந்தோம்னா இதில் வந்து ரிசல்ட் வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எது ஹை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நாடி பொறுத்ததுக்கு ஹை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும்னா இங்கே அதுக்கு என்ன வேல்யூ அதுக்கு என்ன வேல்யூ அப்படிங்கிறது வரும். ஸோ ஒட்டு மொத்தமாக எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து ஸோ பையனுடைய நட்சத்திரம் என்ன, வர்ணம் என்ன, ஸோ இவங்களுடைய பொண்ணுனுடைய இது என்ன அப்படின்றது தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பொண்ணுனுடைய ஜாதகத்தையும் பையனுடைய ஜாதகத்தையும் இங்கே சைட் பை சைடாக வச்சு கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம மேரேஜ் மேட்சிங் பார்த்துக்கலாம். அடுத்தது ரிசர்ச் ஹோரோஸ்கோப். ரிசர்ச் ஹோரோஸ்கோப் அப்படின்றதுல ஏற்கனவே ஒரு ஐம்பது ஹோரோஸ்கோப் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஹோரோஸ்கோப்புக்குள்ளார போயிட்டு யோகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டடி பண்ணிங்கன்னா, இல்லை இவர் ஏன் இந்த மாதிரி ஆனார் அப்படின்னு நீங்கள் ஸ்டடி பண்ணிங்கன்னா ஸோ நிறைய விஷயங்களை ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்து அப்துல் கலாம் இருக்கார். ஸோ இதில் போனோம்னா இவருக்கு சே ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரெடிக்ஷனில் போனோம்னா இவர் எந்த லக்னத்தில் பிறந்திருக்காரு, இவருக்கு என்னென்ன யோகங்கள் இருக்குது, இது இல்லாமல் நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். ஸோ கேள்வி கேட்டு இவர் ஏன் இந்த மாதிரி ஆனார்ன்ற கேள்வி கேட்டு அதுக்குண்டான ரிசல்ட்டை பார்த்தும் நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணி ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு உண்டான வழியும் இங்கே இருக்குது. ஸோ அடுத்தது Transit ஹோரோஸ்கோப். இன்றைக்கி கோச்சாரத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஷோ Transit ஹோரோஸ்கோப்னு கொடுத்தோம்னா ஸோ இன்றைக்கி படி எங்கெங்கே என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ லக்னம் எங்கே இருக்குது இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி ஆராய்ச்சிகளையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பற்றியும் நம்ம என்ன ஏதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா astrology a science video. So so நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜின்றது நம்பலாமா வேண்டாமான்ற ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. அதுக்காக சில வீடியோக்கள் இங்கே போட்டிருக்கு. இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏன் நம்ம வந்து இதை நம்பணும், ஏன் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அடுத்தது செட்டிங்ஸு. இந்த செட்டிங்ஸில் போயிட்டு உங்கள் சென்டர் நேமு எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நேமு, அட்ரஸ்ஸு என்ன இது வரணும், என்ன லோகோ வரணும், இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது இங்கே இருக்கிற name, address one, address two லோகோவோடு சேர்ந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ லாக் அவுட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, சார் என்கிட்ட கம்ப்யூட்டர் இல்லை, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. ஸோ இந்த சிஸ்டம் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா மொபைல் கம்பேட்டிபிளாக தான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் வியூவில் நான் நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மொபைலில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி இருக்கும். மொபைலில் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ இங்கே பாருங்கள், டேஷ்போர்டு உங்களுக்கு கிடச்சிருது. அந்த ஆப்ஷன் எல்லாமே இங்கே வந்துடும். ஹோரோஸ்கோப், மேரேஜு, ரிசர்ச் ஹோரோஸ்கோப் எல்லாமே இங்கே வந்துடுது. ஸோ இதில் ஹோரோஸ்கோப்பில் போனீங்க அப்படின்னா ஸோ ஆட் நியூ பண்ணிக்கலாம், இங்கேயும் வியூ பண்ணிக்கலாம். ஸோ வியூ பண்ணிங்கன்னா இங்கேயே எல்லாமே தெரியும் பாருங்கள். அதே மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ கொஷின் கேட்டுக்கலாம், ஆன்சர் பார்த்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணியே எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இது இருக்குது. ஓகே, ஸோ இதனுடைய இங்கே பார்த்தீங்க அப்படின்னா astrology dot collectiva dot in இந்த வெப்சைட்டுக்கு வாங்க. ஸோ க்ரியேட் ஃப்ரீ அக்கௌண்ட் கொடுத்துட்டு இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்கை எங்களுக்கு அனுப்புங்க. சப்போர்ட் அட் collectiva டாட் இன்னுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. All the best. Thank you.